அடுத்ததா படத்தினுடைய இயக்குனர் தாசே ஞானவேல் அவர் மேடை ஏறி பேசினாரு. இயக்குனர் பேசும்போது ரஜினி சாருக்கு தெரிஞ்ச ரசிகர்களை விட தெரியாத ரசிகர்கள் தான் அதிகம். அதுல நானும் ஒருத்தன். உங்க படத்தோட கொண்டாட்டத்தில் நான் கலந்துக்கிட்டு அமைதியாக மனசுக்குள்ள ரசிப்பேன். இந்த இடத்துல நான் சூர்யா சாருக்கு கண்டிப்பாக நன்றி சொல்லி ஆகணும், நன்றி சொல்லிக்கிறேன். நான் இப்போ இந்த மேடையில் நிற்கிறதுக்கு முக்கிய காரணம் சூர்யா சார் தான். Tamil Cinema வில் எந்த நல்ல படம் வந்தாலும் ரஜினி சார் உடனே கூப்பிட்டு பாராட்டிடுவாரு. அதே மாதிரி ஜெய்பீம் படத்துக்கும் ரஜினி சார் கூப்பிட்டு பாராட்டுவாருன்னு நினைச்சேன். ஆனால் அவர் கூப்பிடவே இல்லை. ஏன் கூப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக நான் அவர் கூப்பிடுவாரு, நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல சட்டையெல்லாம் வாங்கி வச்சிருந்தேன். கொஞ்ச நாட்களுக்கு பிறகு ரஜினி சாருடைய மகள் சௌந்தர்யா எனக்கு மெசேஜ் பண்ணாங்க. அதுக்கு பிறகு அப்பா கிட்ட ஸ்கிரிப்ட் இருந்தா சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்போ நான் சும்மா இல்லாமல் இருந்த விஷயம் அப்பாவுக்கும் தெரியுமான்னு கேட்டேன். அதுக்கு சௌந்தர்யா மேம், அப்பாவும் உங்க ஜெய்பீம் படம் பார்த்துட்டாங்க, ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னாரு. எனக்கு ஒரு மாதிரி ஷாக்கிங் ஆயிடுச்சு. என்ன ரஜினி சாருக்கு நம்மகிட்ட வந்து ஸ்கிரிப்ட் கேட்குறாங்க, இது அப்பாவுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டேன். சௌந்தர்யா தெரியும், அவர் தான் கேட்க சொல்லியிருக்காருன்னு சொன்னாங்க. அந்த இன்ப அதிர்ச்சியிலேருந்தே என்னால் வெளில வர முடியல. பட் இருந்தாலும் ஒரு வாய்ப்பு வந்திருக்கு, பயன்படுத்திக்கணும் இல்லையா? ஸோ ஒரு நாள் ரெண்டு கதையும் நான் எடுத்துகிட்டு போனேன். ஒன்று வேட்டையன் படத்தோட கதை, இன்னொன்று ஜாலியான கதையை எடுத்துகிட்டு போனேன். அப்போ சௌந்தர்யா மேம் வேட்டையன் கதை கேட்டுட்டு நல்லா இருக்கு, அப்பா பண்ணுனா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இன்னொரு கதை இருக்குன்னு சொன்னேன். அப்போ இதுவே இருக்கட்டும்னு சொன்னாங்க. அப்புறம் ஒரு நாள் அவங்க கால் பண்ணாங்க. அப்போ அந்த மந்திர குரல் கேட்டுச்சு. இந்த கதையை டெவலப் பண்ண சொன்னார் ரஜினி சார் என்கிட்ட. எஸ், அவர் தான் அப்போ என்கிட்ட பேசினார். அப்போ எனக்கு நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருந்தாலும் இந்த கதையில் வேலை பார்க்க ஆரம்பித்தேன். எனக்கு படையப்பா படத்தில் வர அந்த ஊஞ்சல் சீன் ரொம்ப பிடிக்கும். அனிருத் சொன்னார் இல்லையா, அண்ணாமலையில் அந்த காட்சியை திரும்ப திரும்ப பார்ப்பேன்னு சொல்லி, அந்த மாதிரி எனக்கு படையப்பால இந்த காட்சி, இந்த படத்தில் இந்த கதாபாத்திரத்துக்கு இவங்க தான் நடிக்கணும்னு எழுதினேன். அதே மாதிரி அவங்களும் இந்த படத்தில் நடிச்சிட்டாங்க. அதுக்கு காரணம் ரஜினி சாருங்கிற அந்த கோல்டன் விசா. அதே மாதிரி தான் லைக்கா நிறுவனமும் அமிதாப் சாரும் ரஜினி சாரும் செட்டில் ஒன்றா நடிக்கிறது நமக்கு வாழ்க்கை பாடம். மும்பை ஷூட்டிங் நடக்கும்போது ரஜினி சார் என்கிட்ட நான் செட்டுக்கு வந்ததும் தான் அமிதாப் சார் கிட்ட சொல்லணும்னு சொன்னார். நானும் இதை சொல்லிட்டேன். ஆனால் அமிதாப் சார் ரஜினி சார் செட்டில் இருக்காருன்னு தெரிஞ்ச உடனே செட்டுக்கு வந்துருவார். ரெண்டு பேருமே சரியான நேரத்துக்கு படப்பிடிப்புக்கு போட்டி போட்டு வந்துருவாங்க. கண்டிப்பாக super star rajinikanth ஒரு படத்தில் நடிக்கிறார் அப்படின்றப்போ அவருக்காக நம்ம ஒரு நார்மல் சீன் எழுதுனா கூட அந்த சீன் மாசாக தான் வரும். நான் அவருடைய மிகப்பெரிய ஃபேன் அப்படின்றதுனால சீன்ஸ் எழுதும்போது ரொம்ப பார்த்து பார்த்து எழுதுவேன். ஏன்னா ஒரு சீன் எழுதும்போது ரைட்டராக எழுதணும். நான் அவருடைய ஃபேன் பாயாக மாறி நிறைய சீனில் அவருக்கு ஏற்ற மாதிரி பயங்கர மாசா, நம்ம நார்மலாக எழுதினாலே அவருக்கு அது மாசாக தான் அமைஞ்சிரும். பட் ஒரு டேரக்டராக இந்த படத்துக்கு இந்த கேரக்டருக்கு என்ன தேவையோ அதை தான் எழுதணும் அப்படின்றத கான்சன்ட்ரேட் பண்ணி எழுதுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஒரு நாள் பேட்டியில் வேட்டையன் படத்தை பற்றி ரஜினி சார் கிட்ட கேட்டாங்க. அதுக்கு அவர் கருத்துள்ள பிரம்மாண்டமான பொழுதுபோக்கு படம்னு சொன்னார். இதை நமக்கு தான் சொல்கிறாங்கன்னு எடுத்துக்கிட்டு நானும் வேலை பார்த்தேன். எப்போதும் என்கிட்ட தயாரிப்பாளர் காசு போடுறாரு, அவங்க பணம் எடுக்கணும், மக்கள் நம்பி வர்றாங்க, அவங்களை ஏமாத்திடக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பார் ரஜினி சார். நான் ஒரு பத்திரிகையாளர், இன்னும் எனக்குள்ள ஒரு பத்திரிகையாளர் இருக்காரு. அதனால நான் ரஜினி சார் கிட்ட கேள்வி கேட்டுட்டே இருப்பேன். ஒரு தடவை நீங்கள் சினிமாவுக்கு வந்து 50 வருஷம் ஆச்சு, எப்படி இது எல்லாத்தையுமே தக்க வச்சுக்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவர் அட்ஜஸ்ட், அகாமடேட், அடாப்ட் அப்படின்னு சொன்னார். அதிலிருந்து நானும் அவர் சொன்னது எல்லாமே பின்பற்ற ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி படத்தினுடைய இயக்குனர் ஸ்டேஜில் பேசிட்டு இறங்கிட்டாரு.